புது அரசியல் வாரிசை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் மாதிரி தான் நாங்கள் அமையுது ஐயா. மூத்த மகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இருவரும் சம்மந்தி வேற.
இதில் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. மக்களுக்கு ரகசியம். அன்புமணி பொதுக்குழுவை கூட்டுகிற செய்தி தெரிந்தவுடன் ஓம் சக்தி மேல்மருவத்தூரிலிருந்து அன்பழகன் தைலாவரம் தோட்டத்திற்கு அழைக்கப்பட்டார். ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்கள் தமிழ்நாடு முழுக்க 10,000 மன்றங்கள். அத்தனை பெண்களையும் மகளிர் மாநாட்டுக்கு வரவழைப்பது உன்னுடைய பொறுப்பு. இதை தடுக்க பல முறை அன்புமணி முயற்சி பண்ணார். சேப்பு சேலை கூட்டம் தான் மஞ்சள் சேலையா மாறிடுச்சு. இது எப்படி பாமகவாக மாறும்? காந்திமதி எப்படி இவ்வளவு பெண்களை கூட்ட முடியும்? சௌமியா தான் எல்லாம் தூண்டி விடுகிறார். இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து ராமதாஸ் சொன்னார். இப்போ சௌமியா எங்க இருக்காங்கன்னா அமெரிக்கா பண்ணை வீட்டில். ராமதாஸ் மிக மிக தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கார். இந்த முகவரி அத்தனையுமே தைலாபுர தோட்டத்தில் இருந்த முகவரியை பூராமே கடந்த மாதம் டெல்லிக்கு போன அன்புமணி தன்னுடைய சென்னை திலக் ஸ்ட்ரீட் வீட்டுக்கு மாற்றிட்டார். இவர் டெல்லி போய் அதை தேர்தல் ஆணையத்திடம் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு கூட அவர்கிட்ட ஆள் இல்லை ராமதாஸ் கிட்ட. தைலாபுரம் தோட்டமே அடமானத்துக்கு 5 லட்ச ரூபாய் பழனி பாபா சொல்லி நிஜாம் ரெட்டி புகலிட்ட பத்திரத்தை தூக்கிட்டு போன ஆட்களை நானும் வருவேன். 5 லட்ச ரூபாய் கேட்டு. அது ஒரு காலம். இன்னைக்கு 15 வெளிநாட்டுக்கார். இன்னொரு ரகசியத்தை சொல்றேன். பனையூர் பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் நரசுஸ் காப்பிக்கு சொந்தமான 40 கிரவுண்ட் இடம், 2 ஏக்கர், அது போலி பத்திரம் மூலம் அன்புமணி அபகரித்துக் கொண்டார் குற்றச்சாட்டு இருக்கு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாமக யாருக்கு சொந்தம் அப்படின்னு வெளியில் இருக்கவங்க அடிச்சுக்கிட்டா பரவாயில்ல. சரி, கட்சியில் இவ்வளோ நாளாக இருக்கிறேன், நான் வந்து எனக்கு கட்சி வேணும்னு ஒரு அது கேட்டால் தப்பு இல்லை. கட்சி அப்பா மகனே அடிச்சுக்கிற சம்பவம் தான் முதல் முறையாக என்ன இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கும் போதே என் குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டேன்னு சொல்லி ஆரம்பித்த கட்சிக்கு இந்த நிலைமையா அப்படிங்கிற நிலைமை வந்துடுச்சு. பொதுக்குழுவை இவர் கூட்டுறாரு, மகன் கூட்டுகிறாரு. சரி ஓகே, மகளிர் மாநாட்டை நான் நடத்துகிறேன்னு நடத்துறாரு. மறுபடியும் நான் ஒரு பொதுக்குழு கூட்டுறேங்கிறாரு. இப்படி பல்வேறு அடுத்தடுத்த சர்ச்சைகள். அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மூத்த மகளை களமிறக்கி இருக்கிறாரு. அன்று வந்து முதலுடைய அறிக்கை படிச்சிருக்கிறாங்க. நிறைய பரபரப்புகள் ஏற்பட்டிருக்கு. என்ன நடக்குது? ராமதாஸ் அவர்கள் என்ன நினைக்கிறார்?
இல்லை, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் மிக மிக தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கார். எப்படி தனிமைப்படுத்தப்பட்டிருக்காருன்னா, கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் திலகபாமா, பொதுச் செயலாளர் வடிவேல் ராமன், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்புமணி மற்றும் நிர்வாகிகள், துணை பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், இப்படி பல பேர் சேர்ந்து எடுத்த முடிவு தான் அன்புமணி மாநில தலைவர். இதுதான் பைலாப்படி, சட்டப்படி, தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டப்படி அதுதான் செல்லும். இந்த முகவரி அத்தனையுமே தைலாபுர தோட்டத்தில் இருந்த முகவரியை பூராமே கடந்த மாதம் டெல்லிக்கு போன அன்புமணி தன்னுடைய சென்னை திலக் ஸ்ட்ரீட் வீட்டுக்கு மாற்றிட்டார். இவர் டெல்லி போய் அதை தேர்தல் ஆணையத்திடம் அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு, எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு கூட அவர்கிட்ட ஆள் இல்லை. யார்கிட்ட? ராமதாஸ்கிட்ட. போனால் யார் போகணும்? GK மணி போகணும். GK மணியினுடைய மகன் தமிழ்குமரன் போகணும். அன்புமணியை மீறி டெல்லிக்கு சென்று ராமதாசுக்காக வாதாடக்கூடிய ஆட்களே இல்லை.
இப்போ யாருமே இல்லாமல் இருக்கிறாரு ஆக்சுவலாக.
ஆமாம்,
ஆனால் அப்படி சொல்ல முடியல. நேற்று கூட்டம் பார்த்தீங்கல்ல, இப்போ நேற்று தான் நிம்மதியாக தூங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு மன நிம்மதி கிடச்சிருக்குங்கிறாரு இல்லையா? அப்படி இந்த கூட்டமும் மகளிர் மாநாட்டை வந்து ஒரு வெற்றிகரமான மாநாடு, மழை வேற பெஞ்சது, ஒரு வெற்றிகரமான மாநாடு தானே நடத்தி முடிச்சிருக்கிறாரு. புது அரசியல் வாரிசை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் மாதிரி தான் நாங்கள் அமையுது ஐயா. மூத்த மகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இருவரும் சம்மந்தி வேற, அவங்களும் அன்புமணி ராமதாசும்.
இதில் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க, மக்களுக்கு ரகசியம். அன்புமணி பொதுக்குழுவை கூட்டுகிற செய்தி தெரிந்தவுடன் ஓம் சக்தி மேல்மருவத்தூரிலிருந்து அன்பழகன் தைலாபுரம் தோட்டத்திற்கு அழைக்கப்பட்டார். அழைக்கப்பட்டு ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றங்கள் தமிழ்நாடு முழுக்க 10,000 மன்றங்கள் இருக்கு. குக்கிராமங்கள் வரை 100 பேர் இருக்காங்க. அத்தனை பெண்களையும் மகளிர் மாநாட்டுக்கு வரவழைப்பது உன்னுடைய பொறுப்பு. நான் ஒரு சிக்கலில் இருக்கேன், சிரமத்தில் இருக்கேன். நான் உங்கள் அப்பாவுக்கு பல வகையில் உதவி பண்ணியிருக்கேன். பல இடைஞ்சல், பல வழக்குகள் அத்தனைக்கு நான் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து இவ்வளோ பெரிய நிறுவனமாக வங்கி வச்சுருக்காங்க. தனலட்சுமி வங்கி, பல மருத்துவக் கல்லூரி, இதுக்கெல்லாம் நான் பல முறை உதவி செஞ்சுருக்கேன். வார வழிபாட்டு பெண்கள் சேப்பு சேலை மஞ்சள் சேலைக்கு அவர்களே பேருந்து எடுத்துட்டு கட்டிச்சோறு கட்டிட்டு எங்கே வரணும்? மகளிர் மாநாட்டுக்கு வரணும். இதுதான் உன்னுடைய பொறுப்பு. இதுதான் கூடிய கூட்டம்.
அப்படி வந்த கூட்டம் தானா
அப்படி வந்த கூட்டம் தான். எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ரகசியம் இருக்கும், ஒரு ரகசியம் இருக்கும். இதை தடுக்க பல முறை அன்புமணி முயற்சி பண்ணார். இல்லை, என்னுடைய தந்தையின் ஸ்தானத்தை நான் பார்க்குறேன். அன்பழகனுடைய தொலைபேசிக்கு பல முறை என்னுடைய தந்தை இல்லாத இடத்த அவர் எனக்கு நிரப்புகிறார், அதனால் நான் அவருக்கு உதவி செய்ய போகிறேன். இப்படி வந்த கூட்டம்தான் சேப்பு சேலை கூட்டம் தான் மஞ்சள் சேலையாக மாறிடுச்சு. இது எப்படி பாமகவாக மாறும்? காந்திமதி எப்படி இவ்வளவு பெண்களை கூட்ட முடியும்?
அது?
நீங்கள் ஒவ்வொரு கிளையும் ரெண்டாக பிரிஞ்சு போச்சு. அப்பா பாமக, மகன் பாமக. என்ன சொல்றாரு அவரு? என்னை ஐயான்னு சொன்ன சின்ன இளைஞர்கள் என்னை ராமதாஸ்ன்னு என் மகனை கூப்பிட வச்சுட்டான். இதுதான் உண்மை நிலை. இப்போ அன்புமணி இடம் அத்தனை அரசியல் அதிகாரங்கள், வீட்டில் இருக்கிற பணம், பத்திரம், படுகாடு எல்லாம் அவர்கிட்ட போயிடுச்சு. தோட்டக்காரன், வீட்டுக்காரன், வேலைக்காரன், சமயக்காரன், கார் டிரைவரு, யாருக்கு சம்பளம் இல்லை, கிளம்பிடு. ராமதாஸ் தனிமைப்படுத்தப்படுகிறார். ராமதாஸ் எந்த கட்சி தலைவர்களோடும் தொடர்பு கொள்ளக்கூடிய அத்தனை முகவரியும் என் தைலாபுரத்து எங்கே மாறிடுச்சு? திலக் ஸ்ட்ரீட்டுக்கு மாறிடுச்சு. சேலம் அருள் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சேலத்துலேருந்து ஆம்புலன்ஸ் வந்தது. ஆம்புலன்ஸே அவர் காருக்கு பின்னாடி ஆம்புலன்ஸ் போகுது. ஆக்சிஜன் சிலிண்டரோடு, ரத்த வங்கியோடு, அவருக்கு தேவையான முதலுதவி செய்யக்கூடிய 2 பெண் செவிலியர், ஆண் செவிலியர், 3 பேர். மருத்துவர் எந்த நேரம் அழைத்தாலும் வருவதற்காக போகிற வழியில் அத்தனை மருத்துவமனைகளும் இணைக்கப்பட்டன. ஐயா வந்துட்டு இருக்காரு, எப்போ வேண்டுமானாலும் கூட உதவி எங்களுக்கு தேவைப்படும். இப்படியான ஒரு பயணம்தான் 87 வயது இளைஞருடைய பயணம். இங்கே மகாபலிபுரத்தில் நடந்த அந்த பொதுக்குழு கூட்டம், அத்தனை பேரும் இளைஞர்கள், அத்தனை பேரும் அந்த கிளையிலிருந்து வந்த ஆட்கள்.
அதெல்லாம் தன்னெழுச்சியாக வந்த கூட்டம் தானா?
தன்னெழுச்சியெல்லாம் எல்லாம் செலவு பண்ணி தான் பணம் கொடுத்தான். தன்னெழுச்சியெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆகி போச்சு.
இல்லை, சரி, அன்புமணி ராமதாஸை ஏற்றுக்கொண்டு வந்த கூட்டம் அப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏற்றுக்கிட்ட கூட்டம்னா இப்போ அவர் வந்து முறைப்படி நான் தான் இப்போ அடுத்த ஆண்டு வரை நான் தான் தொடருவேங்கிறத அவங்களே டிக்ளேர் பண்ணுறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியாச்சுங்கிறாங்க.
ம்
முறைப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நீக்கப்பட்ட யாரும் செல்லாது, தொடருவார்கள் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு பொதுக்குழுவே முடிந்து விட்டது.
ம்
இவர் மறுபடியும் இங்கே ஒரு கூட்டத்தை போட்டு முடித்து இப்போ 17ஆம் தேதி நினைக்கிறேன், அடுத்து வரக்கூடிய பொதுக்குழுவில் கூட்டணி யாரு கூட என்பதை நான் அறிவிப்பேன் அப்படிங்கிறார்.
ம் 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 ம்
அதை எப்படி பார்க்குறேன்? யாரோட கூட்டணி? இப்போ இவர் என்ன முடிவு எடுக்கிறாங்க?
இல்லை, இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன் 2 பேருமே பாமக கட்டுக்குள் கொண்டு வந்துருச்சு. நீங்கள் குருமூர்த்தியும் சைதை துரைசாமி, எம்ஜிஆர் பெருந்தொண்டை 2 பேரும் ராமதாஸை சந்தித்தது நோக்கம் என்னன்னா, பாஜகவை நீங்கள் குற்றவாளி ஆக்காதீங்க. பாஜகவோடு சேருகிறேன் என்று அவன் அடம் பிடிச்சு என் காலில் விழுந்து, அன்புமணி ஒரு காலில், சௌமியார் ஒரு காலில் விழுந்து தான் நான் பாஜக பக்கம் போனேன். இப்படி சொல்றதுனால பாஜகவுக்கும் பாமகவுக்கும் பாமக தொண்டனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி வந்துடும். இதை பெரியவரே சொல்லும்போது பாஜக ஒரு தீண்டத்தகாத கட்சியாக தான் பாமக பார்ப்பான், கூட்டணி சேர்ந்தாலும் கூட்டு போட மாட்டான். இதுக்காகத்தான் அவசர அவசரமாக டெல்லி தலைமை யார் அனுப்புது? குருமூர்த்தி அனுப்புது.
குருமூர்த்தியை அனுப்பி பேச வைக்க.
குருமூர்த்தி அனுப்பினா குருமூர்த்தி மிரட்ட போறாருன்னு கோவப்பட்டுருவான். டெல்லியிலிருந்து மிரட்டுறீங்களா, பார்ப்பனர்கள் மிரட்டுறீங்களா, ஐயர் மிரட்டுறீங்களான்னு. அதனால யாரை கூட்டிட்டு போறாங்க? எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் சைதையார். அப்போ சைதை போனா குருமூர்த்தி மிரட்டுறாங்கிற இமேஜ் அவுட் ஆயிடும். குருமூர்த்தி மிரட்டுறாரு, பாஜகவில் மிரட்டுறாருங்கிற செய்தி சைதையார் போனால் அது காலியாயிரும்.
சரி, இப்போ மிரட்டல்னா அங்கே என்ன பேசப்பட்டது?
என்ன பேசப்படுதுன்னா, பாஜக தான் உங்களுக்கு அங்கீகாரமே கொடுத்தது, உங்களை மத்திய மந்திரியில் சேர்த்தியது.
ஆமாம்,
உங்களுக்கு தலித் எழில்மலை மந்திரி, உங்கள் மக மந்திரி, இப்படி பல மந்திரிகளானது உங்களை முத முதல்ல அங்கீகரித்ததே பாஜக தான், வாஜ்பாய் தான். தயவுசெய்து எங்களை குற்றவாளியாக காமிக்காதீங்க. பாமக தொண்டை பாஜகவை ஒரு குற்றவாளியாக பார்த்தான்னா நாளைக்கு இணைக்க முடியாது.
சரி, இப்போ தான் சமாதானமாக போயாச்சுல, சட்டுப்புட்டுன்னு ஒரு 2 பேரும் ஒன்று சேர்ந்து கட்சியை கொண்டு போயிட்டு இணைச்சிடலாம்ல, அதிமுக கூட்டணியில் பாஜக கூட்டணியில் நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்லிடலாமே. அதில் என்ன தாமதம்? எதுக்கு மீண்டும் 2 பொதுக்குழு 2 தேர்தல் ஆணையம் வரையும் போயிட்டு ஏன் இந்த நாடகங்கள்?
இல்லை, இப்போ அன்புமணியுடைய டிமாண்ட் என்னன்னா ஓய்வெடுங்கிறார். நீங்கள் அரசியலே பண்ணாதீங்க, ஓய்வெடுங்க, அரசியல் நான் பண்ணிக்கிறேன். இப்படி இப்போ சௌமியா தான் எல்லாம் தூண்டி விடுகிறார். இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து ராமதாஸ் சொன்னார். இப்போ சௌமியா எங்கே இருக்காங்கன்னா அமெரிக்கா பண்ணை வீட்டில். எங்கே அடித்த கொள்ளையெல்லாம் எங்கே பணமாக இருக்கு? ஏழை வன்னியை சூடு பண்ணி செத்து போன 25 வன்னியா என்ன அவன் குடும்பம்னா செத்துட்டு தான் இருக்கு, வறுமையில் தான் இருக்கு. ஆனால் இவர்களுக்கு எங்கே பண்ணை வீடு? அமெரிக்காவில் பண்ணை வீடு. இப்போ சௌமியாவும் ரெண்டாவது பொண்ணுமா அங்கே இருக்காங்களாம்.
சரி, இப்போ இந்த சூழல்ல ஐயா, இப்போ மகளிர் மாநாட்டில் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மூத்த மகளை அரசியல் இப்போ அவங்க சமீப நாட்களாகவே பார்க்க முடிந்தது, அங்கங்கே பார்க்க முடிந்தது. இப்போ டைரெக்டாக இன்வால்வ் பண்ணிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு மற்ற கட்சி அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த அம்மாலாம் இவருடைய கட்டாய அழைப்பின் மீது அந்த அம்மா வருது. மகளிர் மாநாடு நடக்கிற போது நம்ம குடும்பத்தில் சார்ந்தவர் இருக்கணும், தலைமை தாங்கணும்.
இப்போ தம்பியை எதிர்க்கணுங்கிற நோக்கெல்லாம் இல்லை, அவங்களே தம்பியோட போய் சேர்ந்துருவாங்களா?
அதெல்லாம் இல்லை. இப்போ கடை என்ன குடும்பம் என்ன முடிவில் இருக்குன்னா, இன்னும் ஒரு 6 மாத காலம் 5 மாத காலம் இவர் அரசியல் பண்ணட்டும். அதன் பிறகு ஒட்டுமொத்த குடும்பமும் தேர்தல் நெருங்குகிற பொழுது மேலும் குழப்பம் ஏற்படுத்தாமல் அவரை அமைதியாக ஓய்வெடுங்க, நாங்கள் அரசியல் பார்த்துக்கிறோன்னு நீங்கள் 2 மக பேரம் பேத்தி மூணு மக பேரன் பேத்தி, மகனுடைய பேத்தி, இப்படி ஒரு ஏசி பஸ்ஸில் 50 பேருக்கு ஒரு சீட்டு கொண்ட ஒரு ஏசி பஸ்ஸில் தைலாபுரம் தோட்டம் போய் இறங்கி தாத்தா பேசாம இரு இப்படி சொன்னால் அன்புக்கு கட்டுப்பட்டு நீங்கள் ஜிகே மணி வரக்கூடாது, அருள்மொழி வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது, எங்கள் தாத்தாவை நாங்கள் தான் பார்ப்போம். மாமா பண்ணட்டும், அண்ணன் பண்ணட்டும், தம்பி பண்ணட்டும். இப்படி சரஸ்வதி அம்மா, காந்திமதி, கவிதா, இப்படி தன்ராஜ் அக்கா மகன், இத்தனை பேரும் போன பிறகு அன்புமணியுடைய 3 மகள்கள், இப்படி அத்தனை பேரும் போனால் அவரால் மறுத்து பேச முடியாது. இதுதான் அன்புமணியுடைய இறுதி திட்டம் தான்.
பாசத்தை வைத்து
பாசத்தை வைத்து அவரை பாச கயிற்றால் கட்டிவிடலாம். தேர்தல் கூட்டணி யார் முடிவு பண்ணுவா? அன்புமணி தான் முடிவு பண்ணுவார். ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அத்தனை அங்கீகாரம் இப்போ திலக்கு வீதி முகவரிக்கு வந்துருச்சு. அப்போ இதுதான் இறுதி இலக்கு. இப்போ இந்த இறுதி இலக்கை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்க எடப்பாடி
அவர் என்ன பண்றாரு?
அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ பிஜேபியோடையோ அதிமுகவோடு பேச முயற்சிக்கும் போது உங்கள் அப்பாவோட வாங்கன்ட்டார். அவருக்கு பழைய கோபம். ஏன் நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் CV சண்முகத்தை அனுப்பி ராமதாஸ்கிட்ட பேசி சுசீலா வீட்டுக்கு பெட்டி வரைக்கும் இறக்கி வச்சாச்சு.
எல்லாம் ஓகே,
காலையில் 2 பேரும் காலை பிடிச்சிட்டு பிஜேபி பக்கம் கொண்டு போயிட்டாங்க. அன்புமணி தான் செஞ்சாலும் அன்புமணி மீது அவருக்கு சரியான கோபம், ராமதாஸ் மீது விருப்பம். ஆனால் ராமதாஸில் எந்த அதிகாரமும் இல்லாமல் அன்புமணிகிட்ட அதிகாரம் வருகிற பொழுது இப்போ பிஜேபி தலைமைக்கு போகும்போது அமித்ஷாவே சொல்லிட்டார், நீங்கள் எடப்பாடி பேசிங்க. இப்போ அதுதான் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ ராமதாஸை கட்டுக்குள் கொண்டு வருவது மட்டும்தான் வேலையே தவிர இப்போ அதை தாண்டி ராமதாஸை பாதுகாக்கிற அத்தனை பேரும் அங்கிருந்து விரட்டப்பட்டார்கள். எங்க தைலாபுரத்தில். இப்போ அவருக்கு செலவுக்கே காசு இல்லை. இப்போ இந்த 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 இப்போ இந்த மகளிர் மாநாட்டுக்கான தொகையை அன்பழகன் தான் உபயம்.
செலவு
காவி பணம், மஞ்சள் சேலை, சாரி இப்போ காவி சேலை, சேப்பு சேலை என்னவா மாறி இருக்கு, மஞ்சள் சேலை.
மஞ்சள் தலையா மாறு.
அன்பழகன் தான் இப்போ ஸ்பான்சர்.
ராமதாஸ் ஐயாவுக்கு அந்த அளவுக்கு நிலைமை வந்துருச்சு.
ஆமா, இப்படி நிலைமையை கொண்டு வந்து நிறுத்தியவர் அன்புமணி.
இப்போ அவ்வளோ நிலைமையில கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் அன்பா சொல்லி அமைதியாக இருங்கன்னு சொன்னால் கேட்டுருவாரா? ஏன்னா அவர் இன்னும் சொன்னார், இன்னும் என்கிட்ட வலு இருக்குது, இளமை இருக்குது, போராட முடியும்னு சொன்னார் ஐயா.
இல்லை அது இல்லை சொல்றார், 87 வயசு ஆம்புலன்ஸோடு போக வேண்டியிருக்கேன்.
ஆக்சிஜன் சிலிண்டரோடு போக வேண்டியிருக்க. ரத்த வங்கியும் 2 பெண் செவிலியரோ ஒரு ஆண் செவிலியரோ டாக்டர்களை போகிறான், எந்த நேரத்தில் வேணால் உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவோம்.
சரி, இவ்வளவு சிக்கல்ல தான் இருக்கிறார் அப்பா. அவர் இருக்கிற வரைக்கும் அவர் இருக்கட்டுமே, பிறகு கட்சி நமக்கு தானே வரணும்னு விட்டு கொடுத்து போக மாட்டாரே அன்புமணி.
இல்லை, அன்புமணி ராமதாசுடைய பக்கம் தான். ராமதாஸுக்கு என்ன வீரியம் இருக்குமோ அதே வீரியம், அதை விட ஒரு மடங்கு வீரியம் யார்கிட்ட இருக்கும்?
அன்புமணிட்டே இருக்கு.
Anbumani Ramadoss பின்னாடி வருதுல ஒரு பேர்.
சரி, இப்போ இது திமுகவோட இணைவார்களா கூட்டணியில் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. இப்போ இவர் வந்து பொதுக்குழு முடிஞ்சிருச்சு, அவர் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிட்டாரு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை. இப்போ இவங்க மீண்டும் ஒரு பொதுக்குழு, இதுவே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்துது. மறுபடியும் கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கூட்டணி குறித்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூட்டணின்னா நான் திமுகவோட போறேன்னு சொல்ல வராரா?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் திமுக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுகவோட தான் போவார். ஏன்னா மேலே யார் இருக்கா? பிஜேபி. இப்போ சௌமியா அமெரிக்கா போனதனுடைய ரகசியமாக அதுதான். என்ன, அன்புமணியை இணக்கமாக போவதற்கு கூட்டணி அதிமுகவோடு கூட்டணி, பிஜேபியோடு கூட்டணின்னு டெல்லி அரசியல், சௌமியா அமெரிக்கா பயணம், இப்படியெல்லாம் கூட்டி கழித்து பார்க்குற பொழுது கூட்டணியை அதிமுக பிஜேபியோடு தான் கூட்டணின்னு முடிவு செய்கிற நாளோடு இந்த முரண்பாடு முற்று பெறும்.
இல்லை, எல்லாருமே முடிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு எதுக்கு இந்த நாடகம் ஆடி அந்த கட்சியின் பின்னால் செல்லக்கூடியவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்கணுங்கிறது தான் எனக்கு தேவை தெரியல. ஆனால் கிளைமேக்ஸ்
ரெண்டு பேரும் பாமக தானே, அப்பா பாமக, மகமா சின்ன மாங்கா பெரிய மாங்கா.
சரி சரி, சலசத்தை உண்டு பண்ணாமல் ஒன்றாவது இருக்கலாம்ல. இல்லை நாங்களே பேசி முடிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வந்து சொல்கிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினா சொல்லல, அதுக்குள்ளே இவ்வளோ போராட்டம்.
இல்லை, அது அப்படித்தான் இருக்கும். ஏன்னா இரண்டு பேருமே அதிகாரத்தை யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
விடா கொண்டா மகா கொண்டாங்கிறாங்களே அந்த மாதிரி
அது அப்படித்தான் இருக்கும். ஏன் அழகிரிக்கு ஸ்டாலின் சண்டை நடக்கலையா? கொலை வரைக்கும் போலியா? அப்பாவி பத்திரிகையாளர் அந்த மதுரையில் கொளுத்தப்படலையா?
தினகரன்
ஒரு செக்யூரிட்டி கொளுத்தப்படலையா? கண்கள் பணித்தன, இதயம் இனித்தன, கைகள் கோர்த்தன. ஏன் சன் டிவி ஆபீஸை அங்கே காலி பண்ணலையா? அவன் பூரா அண்ணா அறிவாலயத்திலிருந்து உடச்சி போட்டு போலியா? அதிகார சண்டை வருகிற போது அப்படித்தான். முரசொலி மாறன் பேரவைன்னு திருநெல்வேலியில் ஆரம்பிக்கலையா? என்னடா திமுக உழைச்சிருவான போல் இருக்க பேரனுங்க அப்படின்னு கருணாநிதி பயப்படலையா? இதெல்லாம் நடந்தது.
அது போன்ற அதிகார சண்டை தான் இங்கேயும். ஆனால் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுதே என் குடும்பத்திலேருந்து ஒருவரும் வரமாட்டான்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில் ஒரு அதிகார சண்டை அப்படி எடுத்துக்கலாம்.
பல கோடி பணம் கொட்டுது இல்லை, லட்சம் கோடி பணம் கொட்டுது. பணம் கொட்டுகிற பொழுது நீங்கள் அது அதிகாரம் புட்டிசாவி யார்கிட்டங்கிற சண்டை வரத்தான் செய்யும்.
யார் வேணாம்பா பணம் வருது, அந்த ஒரு அதிகார சண்டை தான் வருது.
லட்சம் கோடி வருதுங்க. அமெரிக்காவில் பண்ணை விடுங்க சாதாரணமாக. அந்த தைலாவரம் தோட்டமே அடமானத்துக்கு 5 லட்ச ரூபாய் பழனி பாபா சொல்லி நிஜாம் ரெட்டி புகலிட்ட பத்திரத்தை தூக்கிட்டு போன ஆட்களை நானும் வருவேன். 5 லட்ச ரூபா கேட்டு. அது ஒரு காலம். இன்னைக்கு 15 வெளிநாட்டுக்கார். இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன். பனையூர் பண்ணை வீட்டுக்கு பக்கத்தில் நரசுஸ் காப்பிக்கு சொந்தமான 40 கிரவுண்ட் இடம்.
2 ஏக்கர். அது போலி பத்திரம் மூலம் அன்புமணி அபகரித்துக் கொண்டார் குற்றச்சாட்டு இருக்கு. எதை பக்கத்தில் இவரு 125 கோடி ரூபாய்க்கு பண்ணை வீடு, 15 வெளிநாட்டுக்காரர் இருக்கு. அது பக்கத்தில் யாருடைய இடம்? நரசுஸ் காப்பி, ஒரு காப்பி இருந்தது தெரியுமா?
தெரியும் இருக்கு.
அவருடைய இடம். அவர் இப்போ எல்லா பக்கமும் புகாரை தூக்கிட்டு திரியிறார். 2 கிரவுண்டு தர மீதி காலி போலி பத்திரத்தின் மூலம் அபகரி. என்ன தலைவன், என்ன நடக்குது? மக்கள் பாவம்.
சரிங்க, பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து ஒரு பொதுக்குழு, அதுக்கு அடுத்து மறுபடியும் ஒரு மீண்டும் பிரஸ் மீட், மீண்டும் பாமக பல்வேறு சர்ச்சை, ஐ மீன் விவாதங்களை தான் எழுப்புறாங்களே தவிர ஒரு முடிவுக்கு வரல. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.